Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 30/10/2023 முதல் 5/11/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் 30ஆம் தேதி 30/10/2023 கோல்சார பிரகாரம் மேஷ ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தேனால் புதன் 1/11/2023 அன்னைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். சுக்கிர பகவான் 2/11/2023 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் பரணி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து கர்க்கடகம் ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சுப நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா 30ஆம் தேதி அன்னைக்கே வந்து கார்த்திகை விரதம், அதாவது கிருத்திகா நட்சத்திரம் வருது, அதனால விரதம். கிருத்திகா நட்சத்திரத்துக்கு விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து அன்னைக்கு விரதம் இருக்கணும். குழந்தை பேருக்குன்னு விரதம் இருக்கிறவா, எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா, பிரச்சனைகள் பணத்தினால் வர்றது, உடல் நலத்தில் குன்றி இருக்கிறவா, இவாள்லாம் வந்து முருகப்பெருமானை நோக்கி அன்னைக்கு விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து உண்டான அந்த பால் பழம் அதெல்லாம் வந்து இது கொடுத்துட்டு பிரசாதமாக இது பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் இந்த விரதத்தை முடிப்பாள். 1ஆம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தி. ஏன்னா பௌர்ணமி வந்துடுத்து, பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை இதெல்லாம். சதுர்த்தி 4ஆம் நாள் விநாயகரை போய் சுற்றிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் போயிடும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குது. அந்த சதுர்த்தியில் மட்டும் விநாயகர் பெருமானை வந்து கண்டிப்பாக 9 தரம் வலம் வாங்கும், 9 தோப்புக்கரணம் போடுங்க, கம்பல்சரியாக பண்ணுங்க. அது வந்து மினிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு 12 வாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து 24 இல்லைன்னா 25 வரும். அதாவது ஒரு வருஷம் 24 வந்தால் அடுத்த வருஷம் 25 வரும். கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. எது நினச்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். 3ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி வருது, அதுவும் முருகப்பெருமானை நோக்கி பண்ணுறது. ஆனால் அது எக்ஸ்க்ளூசிவாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் சொல்றோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிரம்பும்ன்றது ஒரு பழமொழி. அதனால வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதும் சொல்றோம். சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோமேனா சந்திர பகவான் மேஷத்திலிருந்து கடகம் வரலும் போகிறதுனால கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டம காலம் இருக்கு. துலா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு மற்றும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம காலங்கள் இருக்கு. இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளிநாடு வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம், நல்லது இல்லை. அதனால ஒருவேளை போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு டம்ளர் பானகம் பண்ணி பெருமாளுக்கு வச்சுட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும், தடைகள் விலகும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. இந்த டைம் டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்குண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இன்றைய கோல்சார வகையில் உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்றதை பார்த்து பிரச்சனைகள் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக 30/10/2023 முதல் 5/11/2023 வரை உண்டான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக.
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு பார்த்தேன்னா புத பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த வாரத்தை தொடங்குறார். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா 1ஆம் தேதி அன்னைக்கு 1/11/2023 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறவர். 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதனால் பெண்களுக்கு பார்த்தாலேனால் குழந்தை பிராப்திக்கு பிரச்சனை இருக்கிறவாளுக்கு யுட்ரஸில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிர பகவான் நீச்சப்பட்டு போகிறார் 4ஆம் இடத்துல, அதுவும் கேது பகவான் வேறு இருக்கார். 6ஆம் இடத்துல வந்து புத பகவான் போகிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் அவங்களுடைய 4ஆம் இடம் தழுவிய பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். அது வந்து யுட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகளாகவே இருக்கும். அதனால் பெண்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா புத பகவானும் உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, மறைந்த புதனாக இருந்தால் கல்வியில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் அந்த காரகத்தை கெடுத்துவார். உடல் நிலையத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் எல்லாமே பிரச்சனைகளில் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையில் பிரச்சனை வரும். அதனால் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான், அதாவது 30லிருந்து 5/11/2023 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். உங்களுடைய குடும்பாதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு உத்வேகம் கிடைக்கும். இவ்வளவு நாள் தொழிலில் பெரிய செட்பேக் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான்றதுனால ஒரு 2 மாதத்துக்கு கொஞ்சம் பொறுமை காக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னால் அஷ்டமத்து சனி ஏதாவது தேவையில்லாத அடிஷ்னல் என்ன சொல்கிறது, தொழிலுக்காக மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போடாமல் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தொழிலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் 30ஆம் தேதி மத்தியானம் ஒரு 12:30 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது, குரு மங்கள யோகம் அமையிறது, சந்திரமங்கள யோகம் அமையிறது. இதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பௌர்ணமி காலமாக இருந்தாலும், அதாவது பௌர்ணமி பிரதமை துதியை காலமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த கிரகணத்தை முடித்து சந்திர பகவான் வர்றது அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்திற்காக சில சில செலவுகள் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். செலவுகளும் நல்ல சுப செலவுகளாக இருக்கும். ஏன்னா தனித்த புதனை 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பார்க்கறதுனாலையும் புதன் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா புதன் வந்து சுபத்துவம் பெற்று போகிறார். பௌர்ணமி நிலவிலிருந்து ஒரு 4-5 நாளைக்குள்ளே தான் வந்து இந்த சந்திரன் முழு நிலவோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக புதன் அதீத சுபத்துவம் பெறார். உங்களுக்கு வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 12ஆம் இடம் வந்து நல்ல ஒரு பௌர்ணமி சந்திரனுக்கு அளவாகவே இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல செலவுகள், சுப செலவுகள் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி 1ஆம் தேதி அன்னைக்கு கார்த்தால ஒரு 4:30 மணியிலிருந்து பார்த்தேன்னா அதுக்கப்புறம் வந்து 3ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7:30 மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் அங்கே இருக்கார். 4ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 1ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7:30 மணியிலிருந்து 4ஆம் தேதி காலை ஒரு 4:30 மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்கள் ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் நல்லம் இருக்கும். எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 4ஆம் தேதி கார்த்தாலிருந்து 6ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய தாயின் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இந்த இது ஐடி இன்ஜினியர்ஸு, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அதை தவிர வந்து இந்த அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, கணிதம் பற்றிய இந்த இது பண்ணுறவா, அதை தவிர வந்து கிரிக்கெட் விளையாடக்கூடிய விளையாட்டு விஷயங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் போயிட்டு வாங்க. அதாவது திருநெல்வேலிக்கு பக்கத்தில் சங்கரன் கோவில்னு இருக்குது. சங்கரன் கோவிலில் போயிட்டு அங்கே சங்கர நாராயணனை சேவிச்சுட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.